கிளாட்சன், இப்போ அந்த பகுதியினுடைய சிக்கல் இது வெறும் ஈரான் அல்லது இஸ்ரேல் அல்லது இஸ்ரேல் பாலஸ்தீன் மட்டும் இல்லை, அந்த சுற்றி லெபனான் வரைக்கும் எல்லா இடங்களுமா இருக்குது. அது அந்த ஈக்குவேஷனை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளுடைய இப்போதைய பொசிஷன். இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் யூதர்கள் ரொம்ப கன்சர்வேட்டிவ் யூதர்களோட டாமினண்ட்டான ஒரு ஒரு ரூல் நடந்துட்டு இருக்குது. இப்போ மற்ற இடங்கள் எப்படி இருக்குது? லெபனான் எப்படி இருக்குது? அல்லது இந்த ரெண்டு பேரோட அவங்களோட ஈக்குவேஷன் எப்படி இருக்குது? யார் பக்கம் நிற்பாங்க?
இப்போது இஸ்ரேல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலுக்கு நார்த்தில் இருக்கிறது லெபனான், நார்த் அண்ட் ஈஸ்ட் அந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குது. டயர் அண்ட் சிடான், தீர் அண்ட் சீதோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே ஐவால் ரிவர் இருக்குது. இப்போது இஸ்ரேலுடைய ஆதிக்கம் எப்படி போகுதுன்னா, அப்படியே ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த ஸ்கேலில் அந்த அந்த ஸ்கேல் மேலே நடந்து போனீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரேட் லைனில் நடந்து போனீங்கன்னா தீர் அண்ட் சீதோன் இந்த ரெண்டு இடத்துக்கு போயிடலாம். அது உள்ளே போயிட்டிங்கன்னா அது வரைக்கும் இப்போ இஸ்ரேல் போயிட்டாங்க. போய் லெபனான் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாரையுமே கிளியர் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. பக்கத்து நாட்டில் பக்கத்தில் ஜார்டன் இருக்குது. ஜார்டன் வந்து எப்போவுமே இஸ்ரேல் டாமினேட்டட் கண்ட்ரி.
ஓகே
ஒரு காலத்தில் ஜார்டன் ரொம்ப ப்ரொக்ரெசிவாக இருந்த நாடு, இப்போ நிறைய ரிக்ரெசிவ் ஆகி ஒரு பிரச்சனை எல்லாம் உள்பட்டு மிகவும் பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற நாடு.
okay
சிறிய அகதிகள் நிறைய பேர் அங்கே போய் இருந்து குடியேறி இருக்கக்கூடிய ஒரு நாடாக பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் அதுக்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா சிரியா இருக்குது.
ஓகே
சிரியாவும் கடுமையான இந்த போரை சந்தித்த நாடு.
yes.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தொடர்ந்து போர் நடந்து பதினாறில் இன்னும் அதிகமான போர் நடந்து அசாதினுடைய அந்த பிரச்சனைக்கு ரொம்ப சீர்குலைந்து இருக்கக்கூடிய நாடு.
yes ம் ம்
ஆனால் அவர்கள் வந்து குறிப்பாக வந்து சார்ந்து இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இஸ்ரேலை சார்ந்து நிற்க மாட்டாங்க எப்பவுமே. அப்போது இஸ்ரேல் வந்து ஒரு தனிச்சு தான் காணப்படுது. இஸ்ரேல், ஜார்டன், அமெரிக்கா அந்த மாதிரியான பிராந்தியம்.
okay
இந்த பக்கம் ஈஜிப்ட் தொடர்ந்து ஐம்பதுகளிலிருந்து தொடர்ந்து இந்த பிரச்சனையில் தலையிட்டு சில நேரங்களில் அதை எஸ்கலேட் பண்ணியிருக்காங்க, சில நேரங்களில் அதை சமன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ண நாடு ஈஜிப்ட்.
ஓகே.
ஸோ ஒரு பக்கம் ஈஜிப்ட், இன்னொரு பக்கம் இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு தாண்டி லெபனன், சிரியா, இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் அந்த பிராந்திய ரீதியாக இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இந்த பிராந்திய ரீதியாக பார்க்கும் பொழுது பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து நல்லா கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க.
okay
இவ்வளவு நாளில் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த நாடுகள் எல்லாத்துலேயுமே நல்ல ஊடுருவி அவங்களுடைய தடபாளங்களை அங்கே நிலைநாட்டிட்டாங்க.
ஓகே
அப்போ இந்த மொசாதாக இருந்தாலும் சரி, ஐடிஎஃபாக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் இருந்தாலும் சரி, அயன் டோமாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய ஆக்டிவிஸ்ட் எல்லாருமே உள்ளே வந்து நல்லா க்ளீனாக இருக்கு. அதனுடைய இன்னொரு பரிணாமம் தான் அந்த பேஜர்.
yes.
இந்த பேஜர் வெடிப்பு அப்படிங்கிறது திடீர்னு நடக்கல. இந்த இஸ்ரேலி டோம், அது இந்த அயன் டோம்னுடைய ஒரு இப்போ என்ன நடந்துருச்சுன்னா, இவங்க இப்படி இப்படி அணிதிரண்டு நிற்கும்
நிறைய டபுள் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. ஈவன் ஈரானோட intelligence ஏஜென்சியில் மொசாத் தன்னோட ஆட்களெல்லாம் வச்சிருக்காங்கன்றதெல்லாம் சொல்றாங்க.
multiple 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 double agents. இது வந்து அந்த பிராந்தியத்தில் புதுசே கிடையாது.
Okay ஓகே
நீங்கள் மியூனிக் பாம்பிங்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு சும்மா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக சொல்கிறேன், இந்த மியூனிக் ஒலிம்பிக்ஸ் அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தொடர்ந்து இந்த டபுள் ஏஜென்ட்ஸோடைய வேலைகள் வந்து நிறைய இருக்குது.
okay
ஏன்னா பணம் கொடுக்குறவங்க பக்கம் அவங்க செய்தியை கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
okay
தகவலுங்கிறது அவ்வளோதான்.
ரைட்
இப்போ ஏன்னா இந்த மாதிரி நாடுகள் வந்து எவ்வளவு தான் அவங்க பாதுகாப்பாக இருந்தாலும் ஒரு செக்யூரிட்டி பிளான் அதுக்குள்ளாரையே ஊடுருவி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கான நிறைய ஆதாரங்கள் இருக்குது.
okay
இந்த பிராந்திய ரீதியில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது ஒரு சேலஞ்சர் அப்படின்றது இஸ்ரேலுக்கு இல்லை இப்போ அந்த ரீஜனில்.
okay ஓகே எஜிப்தும் ஏற்கனவே அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, போர் கிடையாது அப்படிங்கிறத எடுத்துட்டோம்.
இப்போ அந்த போட்டாங்க. இப்போ ஒப்பந்தம் போட்டதுனால அது வந்து ஒரு பார்டர் ரியாலிட்டி தான்.
ஓகே ஓகே எஸ் எஸ் ம் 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 ம்
அது அது பார்டர் தான், அந்த பார்டர் அக்ரிமெண்ட் தான். பட் இந்த பக்கம் நீங்கள் வரும்பொழுது ஏமன் ஏமனில் இருக்க ஹூதிஸ் நேரடியாக ஈரானுடைய ஃபைனான்ஸில் இருக்கிறாங்க.
ம் ஓகே ஓகே ரைட்
இப்போ அந்த பிராந்தியம் முழுவதுமே ஒரு ஒரு டிவைடட் ஸ்டேட்டாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம்
இதுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய இந்த இந்த போர் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்ஸி வாராக மாறும்.
ஓகே
ஒரு ப்ராக்ஸி வார் நேரடி வியட்நாம் எப்படி நடந்தது அந்த மாதிரி இது ஒரு ப்ராக்ஸி வாராக மாறும்.
ம் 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 ம்
அதில் ஒரு கடுமையான நிலைமைக்கு போய் தான் இது உக்கிரத்துக்கு போய் தான் கீழே குறையுமே தவிர, ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ ஒரு திமிரா சொல்லியிருக்காங்க பாருங்க, ஐநாவுடைய அன்டோனியா குட்டாரஸை பர்சோனா நான் கிராட்டான்னு அறிவிச்சிட்டாங்க. அதாவது அவர் எங்களை நாட்டுக்கு வந்து வரக்கூடாதவர் வரக்கூடாது அவர் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. யூஎன் சீஃபை பேன் பண்ணுறாங்க இந்த மாதிரி. ஏன்னா அவர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறதுனால இஸ்ரேல் வந்து நேற்று வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
இஸ்ரேல். ஓகே ம் ம் ம்
இப்போ ஐசிசியே அவரை வந்து கிரிமினல்னு அறிவிச்சிருச்சு.
ஓகே.
ஸோ யூஎன் பாடிஸ் எல்லாருமே இப்படி இருந்தாலும் ஆனால்
ஆனால் யுஎஸ் சப்போர்ட் இருக்குல்ல, அமெரிக்கா பேக் பண்ணும்போது அங்கே நீங்கள் ஐநால என்ன பண்ண முடியும் அப்போ?
ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஏன் பண்ண முடியாதுன்னா, ஐநால கொடுக்குற ரெசல்யூஷனை பாஸ் பண்ணும்பொழுது அல்லது இவங்க பேசும்போது ஐநாவில் இருக்கவங்க நிறைய பேர் வெளிநடப்பு செய்கிறாங்க.
ஓகே.
ஆனால் ஐநாவில் இவர் பேசின பேச்சு வேறு எங்கேயாவது பேசியிருந்தாருன்னா ஒரு கொலைவெறி பேச்சுன்னு தான் நம்ம அதை எடுத்துக்க முடியும்.
ம்
ஒரு சாதாரண சாமானிய பேச்சு மாதிரி இல்லை, ஒரு நாட்டினுடைய தலைவர் பேசுகிற மாதிரி இல்லை, நெத்தன்யாகு பேசின பேச்சு.
நெத்தன்யாகு சொல்கிறீங்க. ஓகே. ம்
அப்போ என்ன நடக்குதுன்னா, அமெரிக்காவினுடைய ஒரு வாதம் என்னவா இருக்குன்னா, ஒரு நாடு தங்களை காத்துக்கொள்வதற்கான எல்லா விதமான உரிமை இருக்குன்றது மாதிரி பார்க்குறாங்க.
ஓகே.
அப்போது பாலஸ்தீனியர்களுக்கு அந்த உரிமை இல்லையா? அவர்களுடைய நாடை எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐநா தான் இஸ்ரேல் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது.
ஓகே.
அந்த ஐநா சபையவே இஸ்ரேல் வந்து இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிருச்சு, பேன் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டாங்க.
ம் பேன் பண்ணுறாங்க, வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அப்போ அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் எந்த க இதுக்கு வேணாலும் போக போகலாம், எல்லை இல்லாமல் எல்லை இல்லாமல் போகலாம், எக்ஸ்ட்ரீமே இல்லை, எல்லை இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, எக்ஸ்ட்ரீம்க்கும் போகலாங்க. ஓகே. ம் ஓகே.
அப்போ பதிலிருப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல் பதிலிருப்பு ஈரானுடைய பதிலிருப்பாக நம்ம பார்க்குறோம்.
ஓகே. இப்போ ப்ராக்ஸி வாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி ஒன்று தொடங்குச்சுன்னா அது எங்கே போய் நிற்கும் அடுத்த எல்லைங்கிறது தான் முக்கியமான கேள்வி. நம்ம பேசலாம். திரு மாணிக்கம் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
இந்த பகுதியில் பணியாற்றிய அனுபவம், ஐக்கிய நாடுகள் சபையிலையும் இருந்த அனுபவம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தர்.
வணக்கம்.
இந்த சூழலை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு ப்ராக்ஸி வாரா மாறி இருக்கு அப்படின்னு கிளாட்சன் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் ஈரான் வந்து பெரிய அளவுக்கு ஒரு முழு யுத்தத்துக்கு தயாராகாது, ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேல் அப்படியே ஃப்ரீயாக விட்டுற மாட்டாங்க அப்படின்னு ஏர் மார்ஷல் மாதேஸ்வரன் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னாங்க. ஒரு பக்கம் சீனாவும் ரஷ்யாவும் ஈரான் கலந்து பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வரக்கூடிய செய்திகளை வைத்து அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த சூழலை?
இந்த முதல்ல நீங்க இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது நான் உங்ககிட்ட சொன்னது ஞாபகம் இருக்குன்னு தெரியுதான்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அவங்க வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு அக்டோபர் லாஸ்ட் இயர் வந்து நடந்திருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு அடி அடிச்சான்னா அவங்க ஆயிரம் அடி அடிப்பாங்க, அப்படிதான் அடிச்சிருக்காங்க.
எஸ், நீங்கள் முன்னாடியே அதை குறிப்பிட்டீங்க கடந்த முறை நம்ம பேசும்போது.
ஆமா, ஏன்னா அவங்களுடைய invis invincible country by any army, அது வந்து அதை வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஹமாஸ்.
எஸ்,
ஸோ அதனால அதுல இருந்து ஆரம்பிச்சது தான் இது.
ஓகே
இதில் உள்ள பேக்ரவுண்டு என்ன, யார் பண்ணாங்க, அது போறதுக்கு முன்னால இந்த சண்டை வந்து பெருசா வராம இருக்கிறது நம்ம நாட்டுக்கு நல்லது. ஏன்னா நம்ம நாட்டுடைய பொருளாதாரம், மற்றபடி மக்கள்கள் அங்க இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு இக்கட்டான நிலைமையில நிலைமையில இருக்கிறோம். ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு டிப்ளமேட் சேனல் மூலமா வந்து இந்த கண்டெயின் பண்ணாக்கா பேசுறாங்க.
okay
ஆனா வந்து அமெரிக்காவில் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது.
yes
அதனால அங்க லீடர்ஷிப் யாரும் ஃபோர்ஸ்ஃபுல்லா இதை வந்து நிப்பாட்டக்கு இல்லை. யூஎன் உடைய வந்து யூஎன்ல போய் இதுக்கு முன்னால பேச சொன்னார்ல அவரு, யூஎன்ல வந்து செக்யூரிட்டி கவுன்சில்ல ரெசல்யூஷன் சாப்டர் செவன்ல போட்டாதான் வந்து வார வந்து இமீடியட்டா நிப்பாட்ட முடியும், அதுக்கும் வழி இல்லை.
okay
அடுத்தால வந்து இந்த இஸ்ரேலி பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் right wing, extreme right wing சப்போர்ட்ல இருக்கிறாங்க. ஸோ அவர் சீஸ் ஃபயர் பண்ணாங்கன்னா அவங்க வித்ட்ரா பண்ணிடுவாங்க. வித்ட்ரா பண்ணாங்கன்னா அவர் வந்து அவருக்கு பார்லிமெண்ட்ல கூட அவர் வந்து ரிசைன் பண்ண வேண்டியிருக்கும். ரிசைன் பண்ணா ஏகப்பட்ட பிரச்சனைகள் அக்டோபர் செவனுக்கு முன்னால் இந்த பிரச்சனைகள்லாம் மறுபடி வரும்.
okay.
அதனால வந்து அவங்க
இப்போ அங்கே அவர் அதிபராக இருக்கிறதே அங்கே இருக்கக்கூடிய மற்ற கன்சர்வேட்டிவ் யூதர்களோட ஆதரவில் இருக்காரு. அந்த நிலையினால அவர் வேற எந்த முடிவு எடுக்க முடியாதுங்கிறீங்க, ரிவர்ஸில் வர முடியாது அப்படிங்கிறீங்க.
அவர் கன்சர்வேட்டிவ் பிரைம் மினிஸ்டர் தான். ஆனா அவருக்கு சப்போர்ட் பண்றது வந்து right wing, extreme right wing, extreme right wing
okay okay நான் அதுதான் கேட்குறேன். அங்கே அதான் அவருக்கு கூட்டணியில் சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்காக இருக்கிறாங்க.
extreme right இருக்கிறாங்க.
okay okay.
அவங்க வந்து அவங்க சப்போர்ட் அவங்க தான் புஷ் பண்ண, அவங்க தான் வந்து வெஸ்ட் பேங்க் அதுல எல்லாம் வந்து பாலஸ்டீனியன் இடம் இடங்கள் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வீடெல்லாம் கட்டுறாங்க.
ம்.